அறம் பாவம் என்னும் அரும் கயிற்றால் கட்டி, அரும் கயிற்றால் கட்டி இல்ல, பாவ புண்ணியம் என்கின்ற எளிதில் நீக்க முடியாத கயித்தை கொண்டு இந்த உசுரை கட்டி போட்டுக்கிறார். எதுக்குள்ள? இந்த குடிசைக்குள்ள. இதே உடம்பை பத்தி மாணிக்கவாசகர் சொல்றார். உடம்புனா எப்படிப்பட்டது அப்படின்னு கேட்டா, அறம் பாவம் என்னும் அரும் கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்து புழு அழுக்கு மூடி. நாம உடம்புன்னு நினைச்சு எதையோ நினைச்சிட்டு உட்கார்ந்துருக்கிறோம். மாணிக்க வாசகர் பார்வையில புழுக்கள் வைத்து வேயப்பட்டு ஒரு தோலை போத்து மூடி வச்சிருக்கிற குடிசை. அப்ப இதை கட்டி இருக்குது எதுல? பாவத்தாலும் புண்ணியத்தாலும் கட்டப்பட்டு இருக்கிறது. இந்த வீடு எப்படிங்க கட்டியிருக்கீங்க? செங்கல்ல கட்டியிருக்கிறோம். இந்த கோயில் எங்க இருக்குது? கருங்கல்ல கட்டியிருக்கிறோம். அவர் எங்க பளிங்கு கல்லுல கட்டியிருக்கிறாரு. அந்த மாதிரி இந்த உடம்பு எதுல கட்டப்பட்டிருக்குது? பாவத்தாலும் புண்ணியத்தாலும் கட்டப்பட்டது. ஏன்டார் ரா மெட்டீரியல் என்ன? பாவம் புண்ணியம் தான். நினைச்சு பாருங்களேன். நாம அது எல்லாத்துக்கும் அதுதான்.